வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
போற்றி பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Kundrakudi குருமகா சன்னிதானம் சுவாமிகள் அவர்களே, இந்த இனிய விழாவினுடைய தலைவர் அவர்களே, நாங்களெல்லாம் பேசத் தவித்து பேசிய நாட்களில், பாடத் தவித்து பாடிய நாட்களில், மலர் மொக்கு வாய் திறந்து மதுர யுகம் வருகுதென்று ஒரு நம்பிக்கை நட்சத்திரத்தை, நம்பிக்கை ஒளியை எங்களில் நெஞ்சங்களிலெல்லாம் பரப்பி எப்பொழுதும் எங்கு சென்றாலும் தம்பி தம்பி என்று அன்போடு எங்களை எல்லாம் அழைத்து அரவணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய TAMIL KADAL மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணாச்சி NELLAI KANNAN அவர்களே, இந்த விழாவிற்கு தென்குமரி தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வருகை தந்து திருமந்திரத்தை தமிழ்நாடே வியக்கின்ற வகையில் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ராஜகோகிலா அறக்கட்டளையினுடைய தலைவர் மதிப்புக்குரிய வழக்கறிஞர் ஐயா ராஜகோபால் அவர்களே, அருமை பெரியோர்களே, இலக்கிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் பூரித்த வாழ்த்துக்களையும் என்னுடைய அன்பான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்ணன் என் சேவகன் என்று பாரதி பாடுவான். கூலி மிக கேட்பார், கொடுத்ததெல்லாம் தாம் மறப்பார், வேலை மிக வைத்திருந்தால் வீட்டிலே தங்கிடுவார், ஏனடா நேற்றைக்கு இங்கு வரவில்லை என்றால் பானையிலே தேளிருந்து பல்லால் கடித்ததென்பார், பாட்டியார் செத்துவிட்ட 12ஆம் நாளென்பார் என்றது வந்து கொண்டே இருக்கும்.
இங்கிதனால் யானும் இடர் மிகுந்து வாடுகையில் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். மாடுகன்று மேய்த்திடுவேன், மக்களை நான் காத்திடுவேன், வீடு பெருக்கி விளக்கேற்றி வைத்திடுவேன், சொன்னபடி கேட்பேன், துணிமணிகள் தான் துவைப்பேன், சின்ன குழந்தைக்கும் சிங்கார பாட்டிசைத்து ஆட்டங்கள் காட்டி அழாதபடி காட்டிடுவேன் என்று பாரதி சொல்லிக்கொண்டே செல்வான். அந்த சேவகனை கடைசியாக சொல்லுவான், நண்பனாய், நல்ல ஆசிரியனாய், பண்பிலே சேவகனாய், பார்வையிலே கண்ணனாய், எங்கிருந்தோ வந்தான் இவன் தமிழ்ச்சாதி என்றுரைத்தான் என்றுதான் எங்களுக்கு இப்பொழுது சொல்ல தோன்றுகிறது. ஒரு அருமையான நூல். அண்ணாச்சியினுடைய பேச்சை பற்றி நாம் பேசுவதா, அண்ணாவினுடைய அந்த அருமையான குறுக்குத்துறை ரகசியங்களை பற்றி பேசுவதா, அண்ணாவினுடைய அந்த ஒளி பேழைகளை பற்றி பேசுவதா, எதை பற்றி பேசுவது? தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகழல் கமலம் என்ன தாழ் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டாரும் அக்கே என்று சொல்வதைப் போல 51 பாடல்கள் இங்கே இருக்கிறது. ஒரு பாடலுக்கு கூட நமக்கு ஒரு நாள் போதாது. அருமையான தலைப்பு திக்கனைத்தும் சடை வீசி. தலைப்பே பாருங்க, எவ்வளவு அருமையான தலைப்பு, திக்கனைத்தும் சடை வீசி. ஒரு குறியீடு அது. சிவபெருமான் ஒரு பிரபஞ்ச குறியீடு. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாம் கோணாகி யான் எனதன் அவரவரை கூத்தாட்டுகின்றானே, அவனுடைய குறியீடு. அந்த குறியீட்டை தான் அப்படியே தலைப்பாக கொண்டு திக்கனைத்தும் சடை வீசி என்று போடுகிறார். திக்கனைத்தும் சடை வீசி என்கின்ற அந்த சொல்லாட்சி அண்ணாச்சிக்கு எங்கிருந்து வருகிறது? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று கேட்பவரை கசிந்துருக பாடினாரே மாணிக்க வாசக பெருந்தகை, அந்த சொல்லாட்சியிலிருந்து வருகின்றது. அக்குலா மறையினர் ஞான சம்பந்த குழந்தை திருநெல்வேலிக்கு வருகிறது. எல்லா தலங்களையும் தரிசித்துக் கொண்டு வருகிறது. நெல்லையப்பரை பார்க்கிறது. பார்த்தவுடன் ஆனந்தம் மேலிட அந்த குழந்தை பாடுகிறது. மருந்தவை மந்திரம் என்று அந்த பதிகம் தொடங்குகிறது. அதிலே ஒரு பாடல், அக்குலா மறையினர் திரையுலா முடியினர் அடிகளன்று தக்கனார் வேள்வியை சாடிய சதுரனார் கதிர்கொள் செம்மை புக்கதோர் புரிவினர் வரிதரு வண்டு பண் முரலும் சோலை திக்கலாம் புகழுறும் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. நெல்லையப்பரை பார்த்தோன்னா அவருக்கு செல்வர்னு தோணுது, மற்றவங்களுக்கெல்லாம் அந்த அடைமொழியை தரவில்லை அவர். திருநெல்வேலி உரை திக்கலாம் புகழுறும், அந்த திக்கு இங்கே வருகிறது. திக்கனைத்தும் சடை வீசி. முதல் பாடல், பிறையணிந்த பெம்மானுக்கு அடிமையாவீர், பேச்சறுத்து அவன்தாளை பற்றிக் கொள்வீர். இந்த ரெண்டு அடியிலே எல்லாமே போச்சு, எல்லாமே அடங்கி விட்டது. இது எங்க இருந்து வருது அண்ணாச்சிக்கு?
பித்தா பிறை சூடி, அந்த பிறை இங்கே வந்து நிற்கிறது. தோடுடைய செவியன் விட ஏறியோன் தூவன் மதிசூடி, அந்த சொல், அந்த முதல் பாடல், அதனுடைய அம்சம் இங்கே வருகிறது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன், நில உலாவிய நீர்மலி வேணியன், அங்கிருந்து அந்த பிறை வருகிறது. இப்படி அடியார்கள் எதை பாடினார்களோ அவற்றினுடைய அந்த முதலடி அண்ணாச்சிக்கு அறியாமலே இங்க வந்து விழுகிறது. ஆகவேதான் பிறையணிந்த பெம்மானுக்கு அடிமையாவீர். இங்கே நாவுக்கரசருடைய திருத்தாண்டகம் என்று நான் இதை சொல்வதா, அல்லது மாணிக்கவாசகருடைய நெஞ்சத்தை கசிய வைக்கக்கூடிய திருவாசகத்தினுடைய சாரம் என்று இதை சொல்வதா, அல்லது அந்த ஞான குழந்தை தமிழ் செய் ஞான சம்பந்தம் என்று செல்லும் இடமெல்லாம் தமிழை முழங்கிய அந்த அருள் குழந்தையினுடைய அருள் வாக்கு என்று சொல்வதா, அல்லது இறைவனுக்கு தோழனாக இருந்த அந்த சுந்தர தமிழ் என்று சொல்வதா? நான்கும் இணைந்த அற்புதமான தமிழ் அண்ணாச்சியினுடைய திக்கனைத்தும் சடைவீசி. திருமூலர் சொல்லுவார், சூரிய காந்தமும் சூழ்பஞ்சும் போல, சூரியகாந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா, சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல, சூரியன் தோற்றம் முன் அற்ற மலங்களே. சூரியன் இருக்கு, அந்த சூரிய ஒளி நம்ம மேல பட்டா எரியுமா? எரியாது. ஆனா சூரியகாந்த கல் அப்படின்னு ஒரு கல் இருக்கு. அந்த கல்லை கொண்டு சூரியன் முன்னாடி நீட்டினோம்னா, ஒரு பஞ்சை கொண்டு வச்சோம்னா அந்த பஞ்சு தீப்பிடிச்சு எரிஞ்சிடும். இப்ப சூரியனாகிய அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாக ஆனந்த ஜோதியாக திகழக்கூடிய அம்பல கூத்தனுடைய அருளை பெற்ற, அந்த சூரியனுடைய அருளை பெற்ற சூரியகாந்த கல் அண்ணாச்சி. நம்மிடம் இருக்கக்கூடிய மும்மலங்களாகிய அந்த பஞ்சை எரிக்கின்ற அற்புதமான படைப்பு இந்த திக்கனைத்தும் சடைவீசி என்கின்ற அந்த 50 51 பாடல்கள். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். அண்ணாச்சி, இந்த மறைமொழி ஒன்று போதும், இந்த பாசுரம் ஒன்று போதும். எங்கள் அண்ணன் NELLAI KANNAN திக்கெல்லாம் திகழும் திருநெல்வேலியினுடைய புகழை பாடி பரவிய அந்த ஆற்றல் வாய்ந்த அந்த தமிழின் ஒலி இதோ திக்கனைத்தும் சடை வீசி எத்திசையும் ஒலிக்கிறது என்று ஒலிப்பதற்கான ஒலி பேழை இன்றைய தினம் இந்த NELLAI மண்ணில் பொருணை கரையில் ஒலி வீசி பறக்கப் போகிறது. அற்புதமான அந்த தமிழை அவர்கள் இங்கே தருகிறார்கள். பின்னை நின்று என்னே பிறவி செய்வது, முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிறார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. இது அண்ணாச்சிக்குன்னே திருமூலர் பாடி வச்சிருக்கார் போல தெரியும். என்னை நன்றாக இறைவன், அதாவது பாவம் செஞ்சாதான் பிறப்பு உண்டு. நான் பாவம் செய்யல, எனக்கு எதுக்கு பிறப்பு தாரா அந்த இறைவன் அப்படின்னு திருமூலர் கேட்கார். நாம என்ன செய்வோம்னா, என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறுங்கிற ரெண்டு வரியை மட்டும் எடுத்துக்குவோம். அதுக்கு முந்தைய அவர் கேட்கிறாரு, பின்னே நின்று என்னே பிறவி பெறுவது, முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிறார். நான் நல்ல தவம் பண்ணிட்டேனப்பா, அப்ப எனக்கு எதுக்கு இந்த பிறவி வந்தது? உனக்கு எதுக்கு இந்த பிறவினா, நீ தமிழ் செய்ய போகணுப்பா, தமிழ் ஒலிக்கணும்ப்பா, தமிழ் பேசணும்ப்பா, தமிழ் காக்கணும்ப்பா, அதுக்காகத்தான் இந்த பிறவி என்று இந்த மண்ணிலே ஒரு மகத்தான தலைவராக அண்ணாச்சி வந்திருக்காங்க. அண்ணாச்சி வந்து தருகன். எல்லாரும் சொல்லுவாங்க அண்ணாச்சி கொஞ்சம் ஆணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணவம் கிடையாது, அதுக்கு பேரு தருகன். கல்வி தருகன் இசைமை குடமையென சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கு. பெருமிதம் உள்ளவர்கள் கிட்டத்தான் அந்த தருகன் வரும். பெருஞ்சித்திரனார்னு ஒரு புலவன் இருந்தாரு. அவர் ஒரு மன்னன்ட்ட போய் யாசிக்க போறார். அவன் ஒண்ணுமே ஒழுங்கா கொடுக்கல. இன்னொரு மன்னன்ட்ட போறாரு, அவன் யானையை கொடுத்துடலாம். இந்த யானையை கொண்டு வந்து கடிமரம் இருக்கு பாருங்க, அதுல யாராலும் கட்ட முடியாது, அங்க கொண்டு போய் கட்டி போட்டுறான். கட்டி போட்டு அவனை பார்த்து பாடுறான், இரவலர் புறவலை நீயும் அல்லை, புறவலருக்கு இரவலர் இல்லையும் அல்லை, இங்க இரவோர் உண்மையும் காணு, ஈவோர் உண்மையும் காண், உன்னுடைய கடிமரம் வருத்த கண்டியான் பிணித்த இந்த நெடுங்கண் யானை அவன் தந்த பரிசு. அதுதான் அண்ணாச்சியினுடைய அந்த தருகன் என்பது. பெரிய யாரும் இருக்கலாம், ஆனா அவருடைய கடிமரத்தில் போய் யானை போய் கட்டிட்டு வந்துருவார். அப்படிப்பட்டவர் இருக்க போய் தான் இந்த உலகம் வாழ்கிறது, அற்புதமாக திகழ்கிறது. அழகா ஒரு 5 விஷயத்தில் சொல்லிடலாம், 2 நிமிடம். ஏன்னா இதை வந்து சொல்வதற்கு நமக்கு நேரம் காணாது. அழகா சொல்லுவான், திருக்குறள் தெளிவும் உறுதியும் அழகும் ஆழமும் விரிவும் கருதினார் பாருங்க. அப்படி இந்த 5ஐ வைத்து நாம் பார்க்க வேண்டும். தெளிவு எப்படி இருக்கிறது, அழகு எப்படி இருக்கிறது. அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அப்படின்னு நாவுக்கரசருடைய திருத்தாண்டகத்தை நம்ம எடுத்துக்கிட்டே வந்து அண்ணாச்சிக்குள்ள பாடினா, தலை நீரான் கனற்கையான் தமிழே சீர் விருத்தம், 4வது சீரும் 8வது சீரும் தேமான்னு வரும். அரியானை அந்தணர்தம் சிந்தையானை, அது அண்ணாச்சிக்கு அப்படி அந்த சொல் முழுக்க அப்படி நாம் அந்த எல்லாத்திலையும் வந்து கொண்டிருப்பதை நாம் காண முடியும். திருத்தாண்டக வேந்தர் என்று அந்த திருத்தாண்டகத்தை கையிலே எடுத்துக்கொண்டார். நேரம் கருதி ஒரே சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லி செல்கிறேன். மின்னல் வெட்டுவது போல அற்புதமான சொற்கள். அந்த கவிதைகளை நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் விதவிதமான அந்த சொற்பிரயோகம், ஒவ்வொரு சொல்லையும் பார்த்தால் எப்படி போட முடிந்தது. மழையானான், பயிரானான், உயிருமானான். இது சாதாரண சொல்ல, மழை, பயிர், உயிர்.
மழை வந்தாதான் பயிர் வளரும், பயிர் வளர்ந்தாதான் உயிர் இருக்கும். நிறைவுடைய அஞ்செழுத்தை நினைவில் கொள்வீர். ஏங்கையிலும் தூங்கையிலும் உடன் உள்ளானை குறையுடைய மனக்குரங்கை கூட்டாதீர்கள். செந்தமிழின் தலைமகனாய் நின்றான் தன்னை நற்றமிழின் வித்தான மூலவானை 100 வகை நோய் செய்து மருந்தானானை அந்தணனே அந்தணனே நந்தனென அறிவித்தானே. எவ்வளவு பெரிய புரட்சி இது! அந்தணனே நந்தன். அதுக்கு அப்புறம் சொல்லுவார், இன்னும் விடல அவருக்கு அந்த விஷயத்துல விட முடியல. அப்புறம் கண்ணப்பனையும் சேர்த்துக்கிறாரு. பட்டிமண்டபத்துல போயாச்சனே, கண்ணப்பன் யாருப்பா? ஏ கண்ணப்பன் யாரு? அந்த நந்தன் யாரு? நீ ஏப்பா அதுல ஜாதி வட்டத்துக்குள்ள சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருப்பீங்கன்னு பேசுவாங்க. அதே எங்க வருது? அந்தணனே நந்தனன்னு சொன்னது போல கண்ணப்பன் நந்தனை தன் உறவாய் கொண்டான். இப்படி பல விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லி விடைபெறுகிறேன். ஒரு அருமையான பாட்டு. ஔவையார் அதியமான் நெடுமானஞ்சியை பற்றி பாடுறார். களம்புகழ் ஓம்புமீன் தெவ்விர் எம்முழும் உளன் ஒரு பொருணன். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வைகல் எந்தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த காலன்னோனே. ஏ எங்க கிட்ட ஒரு பெரிய ஆள் இருக்காருப்பா, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஒரு நாளைக்கு 8 தேர் செய்யக்கூடிய ஒரு தச்சன், ஒரு நாளைக்கு 8 தேர் செய்யக்கூடிய தச்சன் ஒரு மாசம் முயன்று ஒரே ஒரு தேர் சக்கரத்தை செய்தால் அந்த தேர் சக்கரத்தில் வரக்கூடிய தேர் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குமோ அதை போல வைகல் எந்தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனே என்பதை போல 1000 பாசுரங்கள் பாடுவதை விட 51 திருப்பாடல்களில் அவர் திருவிளையாடலை தந்திருக்கிறார், திருவாசகத்தை தந்திருக்கிறார். சுந்தரர் வாழ்க்கை வருகிறது, சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் வருகின்றன, கண்ணப்பர் வருகிறார், காரைக்கால் அம்மையார் வருகிறார், அதுபோல இதயத்திலே போட்ட இயற்பகை நாயனார் வருகிறார். இப்படி பெரிய புராணத்தை, திருவிளையாடல் புராணத்தை நம்முடைய முன்னோர்கள் சொன்ன அனைத்தையும் அப்படியே சாராக்கி பிழிந்து ஒரு கேப்சூல் போல அண்ணாச்சி தந்திருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்துவதற்கு நான் தகுதியானவன் கிடையாது. அவருடைய பாதங்களை நான் பார்த்து வணங்குகின்றேன். அண்ணாச்சி, நீங்க வாழ்க, வளம் பெறுக, வையகம் பெற்றிடுக, நிற்க நிலைதறிக்க, நீளரசை ஆண்டிடுக, கற்பதித்த தூண் போல கலங்காத அரசாழ்க, விற்பதித்த தூண் போல வெகுநாள் தமிழ் ஆள்க, தமிழ் வாழ்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பெரியவர்களே, தொடர்ந்து பேராசிரியர் சங்கர வீரபத்திரன் அவர்கள் 5 நிமிடம் தன்னுடைய கட்டுரையை வாசிப்பார்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.